தலையில் வந்து எல்லா இடத்துலையும் பண்ணுங்க.
முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா இயற்கையான மூலிகை தான் இருக்குது. உங்களுக்கு வெளிப்படையாகவே காமிச்சிருக்கேன். இந்த மூலிகை நீங்கள் சர்ச் பண்ணாலையும் நான் சொன்ன எல்லா விஷயங்களும் வரும். ஏன்னா முடி பார்த்தீங்கன்னா நல்லா கருமையாக இருக்கு பாருங்கள். எந்த இடத்துல பார்த்தாலும் கருமையாக இருக்கு பாருங்கள். இங்கே பாருங்கள், இங்கே காமிக்கிறேன் பாருங்கள். பக்கங்கள் எதுனா இருக்குமா?
பக்கம் 100% பக்கம் கிடையாதுங்க.
ஒரு சிலர் என்னன்றாங்க ஐயா, இந்த தெனவெடுக்குது, சொரியுது, சரங்குது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எக்ஸிமா மாதிரி வந்துடுது அப்படின்றாங்க. அதெல்லாம் வருமா?
100% வந்து சித்தாங்க அதுங்க. சரிங்களா? இயற்கை மூலிகை உங்கள் முன்னாடி எல்லாமே காட்டினதுங்க.
iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
வணக்கம் நண்பர்களே, இயற்கையே மருந்து என்ற அழகிய குடும்பத்தில் என்னோட கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்து உறவுகளுக்கும் உங்கள் அன்பு சோரணி நன்றியும் வாழ்த்துதலும். இது வரைக்கும் நம்முடைய இயற்கை மருந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணாத லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணாத ஷேர் பண்ணிடுங்க. அதே சமயத்தில் ஃபாலோ பண்ணாதங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. நேர்களே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்முடைய அருகில் பார்த்தீங்கன்னாக்கா இயற்கை வைத்தியர் ரஞ்சித் ஐயா இருக்கார். இவர் எங்களுடைய குருநாதர் மதிப்புக்குரிய முத்துராஜையா கிட்ட கற்றுக்கிட்ட ஒவ்வொரு ஃபார்முலாவும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஃபார்முலாவும் நிறைய ஆராய்ச்சிக்கு பின்னாடி சக்ஸஸ் பண்ணி கொண்டு வராரு. ஃபஸ்ட்டு முறையாக பார்த்தீங்கன்னா ஒரு ஆஸ்துமா விசிங் சைனஸ் பிரச்சனைக்கு ஒரு பொடி ரொம்ப அருமையாக கருது. இது வரைக்கும் ரொம்ப நல்லா போயிட்டு இருக்கு. பட்டதாரி மருத்துவம் மூலமாக கொடுத்துட்டு இருக்காங்க. அதோடு சேர்த்து ஒரு சில மருந்துகளை கொடுக்குறாங்க. இன்னைக்கு அவர் சொன்னது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. 40 நாள் இல்லை, 2 மாதம் வரையும் கூட அவர் தயாரிக்கிற hair dye தலையிலேருந்து போகாது, புது முடி வளர்ற வரையும் போகாது, அதே சமயத்தில் எந்த வகையான சைடு எஃபெக்ட்டும் இருக்காதுன்னு சொன்னார். ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. உண்மையாங்க ஐயாண்ணா, உண்மைதான் ஐயா, லைவாக நான் செஞ்சு காமிச்சிடறேன் அப்படின்னாரு. இன்னைக்கு ஐயா கூட வந்திருக்காங்க. அது என்னென்ன மூலிகைன்றதை நம்ம அவர்கிட்டே கேட்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்நாளைக்கு பார்த்தீங்கன்னா இயற்கை முறையில் டை எப்படி தயாரிப்பதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். இன்றைக்கி இப்போ பார்த்துக்கிறது பார்த்தீங்கன்னா இதுதான் மருதாணி தழை. சரிங்களா? இது பார்த்திங்கன்னா சுத்தி செய்யாத நாட்டு மருந்து கிடைக்கக்கூடிய அன்னபேதி, சுத்தி செய்யப்பட்ட அன்னபேதி இப்படி தான் இருக்குங்க, பார்த்துக்குங்க. இது பார்த்திங்கன்னா கடுக்காய் பொடி. இது பார்த்திங்கன்னா வெள்ளை கரிசலாங்கண்ணி. இது பார்த்திங்கன்னா அவுரி, நீலி என்கிற அவுரி. நல்லா பார்த்துக்குங்க. நமக்கு இந்த இந்நாளில் மழை அதிகமாக இருந்தனால நம்ம இயற்கையாகவே நமக்கு கிடைச்சிது. அதை நம்ம பார்த்துட்ருக்கோம்.
இல்லை பார்த்தீங்கன்னா இதுதான் மருதாணி. இந்த மருதாணியில் பார்த்தீங்கன்னா வெவ்வேறு வகையான மருத்துவ குணம் இருக்குது, பல்வேறு வகையான மருத்துவ குணம் இருக்குது. இந்த மருதாணி பார்த்தீங்கன்னாக்கா தலையில் போடும்போது தலை குளிர்ச்சியாகும், தலை சார்ந்த பிரச்சனைகள் சரியாகும், முடி கருமையாகும், இப்படி எண்ணற்ற பிரச்சனைகள் இருக்குது. நல்லா நிம்மதியான தூக்கம் வரும், பேன்கள் வராது, பேன்கள் சுத்தமாகாது, பொடுகள் வராது. அப்படிப்பட்ட விஷயத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்முடைய முன்னோர்கள் பயன்படுத்தினாங்க.
அடுத்து நம்முடைய கையில் இருக்கிறது தான் பார்த்தீங்கன்னா அவுரி. இது அவுரின்னு சொல்லுவாங்க, நீலின்னு சொல்லுவாங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா கடி சார்ந்த விஷயத்துக்கு, விஷத்தை முறிக்கிறதுக்கு இப்படியெல்லாம் நம்முடைய முன்னோர்கள் பயன்படுத்துறது மட்டும் இல்லை, இதை தலைக்கு தேய்ச்சி போட்டால் தலைமுடி கருமையாகும், தலைமுடி பிசு பிசுப்பாக இருக்கு ஐயா அது சரியாகும், கபால மண்டை சூடு சரியாகும். இந்த அவுரியும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்க இந்த மருதாணியும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதோடு சேர்த்து வெள்ளை கரிசலாங்கண்ணி நான் இப்போ காமிக்க போகிறேன். இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது தான் ஒரிஜினல் வெள்ளை கரிசலாங்கண்ணி. நிறைய பார்த்தீங்கன்னா இப்போ ஹைப்ரிட் வந்துருச்சு, உரங்கள் போட்டு வளர்க்குறாங்க. இது வந்து நம்முடைய தோட்டத்தில் நெல் வயலில் பறிச்சது ஒரிஜினல் வெள்ளை கரிசலாங்கண்ணி. இந்த வெள்ளை கரிசலாங்கண்ணி இப்போ கசங்கினீங்கன்னா கை கருப்பாக மாறிடும். அதே மாதிரி அவரையும் கசங்கினீங்கன்னா கை வந்து கருப்பாக நீல நிறமாக மாறிடும். இது முழுக்க முழுக்க சாயங்களுக்காக உருவாக்கப்பட்டது இந்த அவுரி இலை. நேர்களே, எல்லா மொழியும் காமிச்சாச்சு. இப்போது இதெல்லாம் ஒன்றா சேர்த்து, ஏன்னா நான் ஏன் சொல்கிறேன்னா, ஒவ்வொரு மொழியும் நீங்கள் இயற்கையாகவே எடுத்து நீங்கள் நிழலில் காய வச்சு அரைச்சி அதை வஸ்திரகாயம் பண்ணி அந்த பொடியே வந்து நீங்கள் கலந்து பூசுனீங்கன்னா hair dye சூப்பராக இருக்கும். அதாவது அந்த தலைமுடி வந்து நீங்கள் ஒருவேளை ஷாம்பு போட்டு குளிச்சிங்கனாலையும் அந்த சாயம் போகாது, கருப்பாக இருக்கும். இப்போ லைவாக அதை தான் பார்க்க போகிறீங்க. இப்படிப்பட்ட hair dye யை வந்து நீங்களே தயாரிச்சுக்கலாம். இப்போ அளவு சொல்லியாச்சு. இதில் அளவு எவ்வளோ நீங்கள் எடுக்கலாம் அப்படின்னு சொன்னால், வெள்ளை கரிசலாங்கண்ணியும் கடுக்காயும் மட்டும் பார்த்தீங்கன்னாக்க ஒரு 2 கிராம் கம்மியாக எடுத்துக்கோங்க. மீதியெல்லாம் ஒரே ரேஷியோவில் எடுத்துக்கோங்க. எல்லாம் ஒரு 7 கிராம் எடுக்கிறீங்கன்னா அது ஒரு 5 கிராம் எடுத்தாவே போதுமானது. பொடியாக எல்லாத்தையும் கலந்து வச்சு அதுக்கப்புறம் அதை கலந்து நம்ம தலைக்கு பூச போகிறோம். கலந்து ஒரு 10 நிமிஷம் ஒரு 20 நிமிஷம் வச்சா போதும். மேலே தண்ணி மாதிரி அந்த லைட்டாக வர்ற பதம் வந்து நம்ம பூசுறதுக்கு தகுதியாக இருந்துன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் தலைக்கு பூசி ஒரு அரை மணி நேரத்தில் 1 மணி நேரம் 1 மணி நேரம் உள்ளாம் விட்டிங்கன்னா அந்த தலைமுடியிலேருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே காஞ்சி கீழே விதுரும். அதுக்கப்புறம் போயிட்டு 4 முறை தலை குளிச்சுட்டு வந்தால் போதும். முடி அவ்வளோ சூப்பராக பல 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 பலன்னு இருக்கும். அதை தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பாருங்கள், அதை வீடியோவில் பார்த்த எல்லா அனைத்து பொடிகளும் பார்த்தீங்கன்னா இது கலந்த செய்து இப்படி தான் இருக்கும் பாருங்கள். இதை நம்ம இதை கலக்கி நம்ம ஐயாவுக்கு நாங்கள் அப்ளை பண்ண போகிறோம் எப்படின்னு சொல்லி நேச்சுரலாக தலைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. தண்ணி தாங்க, அதிகமாக தண்ணியும் ஊற்றக்கூடாது, ரொம்ப கெட்டியும் இருக்கக்கூடாது, சரிங்களா?
நீங்கள் ப்ரெஷ்ஷு சீட்டு கூட யூஸ் பண்ணுறனாலும் யூஸ் பண்ணலாம். நான் வந்து க்ளோஸ் போட்டிருக்கிறேன். பாருங்கள், பேஸ்ட்டு இப்படி ரெடி ஆயிடுச்சுங்க. பேஸ்ட்டு இது மாதிரி தான் கலக்கணும். ரொம்ப கெட்டி கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப பேஸ்ட் மாதிரி கலக்கி வச்சுக்கணுங்க. பார்த்துக்குங்க, அப்படி தான் இருக்கணுங்க. நீங்கள் ப்ரெஷ் மூலமாக கூட போடலாம், நீங்கள் கையில் போடணும் கிடையாது. பழக்கமானவங்க நீங்கள் கையில் போடலாம், பழக்கம் இல்லாதவங்க நீங்கள் ப்ரெஷ் மூலம் கூட நீங்கள் பார்த்துக்கலாம். இப்படி பாருங்கள், நம்ம எப்படி போகிறோம் நான் காட்ட போகிறோம் பாருங்கள். ஸ்பூனில் எடுத்து பாருங்கள், தலையில் வந்து எல்லா இடத்துலையும் பண்ணுங்க. சைடில் பண்ணுறதுனால உங்களுக்கு சைடில் ஒட்டாதுங்க.
நேரிலே பார்த்தீங்கன்னா இப்படி தான் நல்லா தலையில் போட்டு நல்லா மசாஜ் பண்ணணும். சரிங்களா? தலையில் போடணும், நல்லா மசாஜ் பண்ணணும். தலையில் போட்டு நல்லா மசாஜ் இது பண்ணணும். பண்ணி விட்டீங்க அப்படின்னு சொன்னால் அது நல்லா அடிவேர் வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா போகும். அடிவேர் வரைக்கும் போன பின்னாடி பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் நார்மலாகவே ஒரு மணி நேரம் கழித்து தலையை நல்லா அழைச்சிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா இதாயிடுச்சு. இதில் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா இயற்கையான மூலிகை தான் இருக்குது. உங்களுக்கு வெளிப்படையாகவே காமிச்சிருக்கேன். இந்த மூலிகை நீங்கள் சர்ச் பண்ணாலையும் நான் சொன்ன எல்லா விஷயங்களும் வரும். ஏன்னா இதை கற்றுக் கொடுத்தவர் பார்த்தீங்கன்னா எங்களுடைய குருஜி மதிப்புக்குரிய மதுரை முத்துராஜையா ஃபார்முலா ரொம்ப அருமையாக இருக்கும். இது யார் வேணாலும் நீங்கள் செஞ்சுக்கலாம். இது யார் வேணாலும் நீங்கள் வீட்டில் செஞ்சு வச்சுக்கலாம். தேவைப்படும் போது நீங்கள் போட்டுக்கலாம். இதனால் எந்த சைடு எஃபெக்டும் இருக்காது. இப்படி இயற்கையான ஹேர் டையும் இருக்குன்றதை நான் உங்களுக்கு காமிக்கிறோம். தேவைப்படுறவங்க இந்த ஃபார்முலாவில் நீங்களே வீட்டில் செஞ்சு எடுத்து வச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு முறை சீசன் வரும்போது எடுத்து வச்சிங்கனாக்கா உங்களுக்கு வருஷ கணக்கில் இருக்கும். அதனால தான் hair dye போடுறதுக்கு முன்னாடி அவரை பார்த்துருப்பீங்க. இந்த இயற்கையான hair dye மதிப்புக்குரிய மதுரை முத்துராஜையா மூலமாக வெளிவந்த ஒரு அற்புதமான hair dye. இதை போட்டு பார்த்தீங்கன்னா சுத்தமாக பக்க விளைவுகள் இல்லை. இவருக்கு நீங்கள் தான் பூசுனீங்க.
ஆமாங்க,
இவர் ஷாம்புலாம் போட்டு குளிச்சுருந்தார்ல.
ஷாம்பு போட்டு குளிச்சாருங்க.
ஆமாம், நான் இது நினச்சி சோப்பு ஷாம்புலாம் போடுறாங்க, அது எதனா வந்துருப்பது.
அதெல்லாம் ஒன்றுமே ஆகாதுங்க.
ஏன்னா இது வரைக்கும் நான் போட்டதில்லை. அதனால நான் கேட்டேன். ஏன்னா நீங்கள் பரவாயில்ல ஒன்றும் இல்லை அப்படின்னீங்களா. நான் நினச்சேன் ஷாம்பு சோப்பு போட்டாக்க எல்லாமே வெளியே வந்துடும்ல அப்படின்னு நினச்சேன்.
ஆமாம், வராதுங்க.
வரல.
ஷாம்பு மேக்ஸிமம் சோப்பு ஷாம்பு தலைக்கு, இது சோப்பு தலைக்கு போட மாட்டாங்க, ஷாம்பு போட்டு குளிக்கலாம்.
ஆனால் என்னன்னா ரொம்ப ஒரு விஷயம், நல்ல விஷயம் என்னன்னா, முடி பயங்கர கருப்பாயிடுச்சு. ஆனால் அந்த அது உள்ள, ஆமாம், உள்ள வரையும் இருக்குது.
இங்கே பாருங்க, உள்ள வரல எதை கருத்து தெரியுது பாருங்க. இப்படி உள்ள வரல இறங்குங்க.
இன்னொன்று அந்த மண்டையெல்லாம் பார்த்தீங்கன்னா நார்மலாக வெள்ளையாக தான் இருக்கு உள்ள.
ஆமாங்க,
அப்போ எதுவுமே உள்ளே பிடிக்கவும் இல்லை. அதை நம்ம இப்போ வீடியோவில் காமிக்க போகிறோம். நேர்களே அதை இப்போ பாருங்கள். நேர்களே பார்த்தீங்கன்னா தலைமுடியில் பாருங்கள், குழந்தைங்களுக்கெல்லாம் பேன் பார்ப்பாங்கல்ல, அது மாதிரி பார்த்தாலையும் தலைமுடியில் பாருங்கள் எவ்வளோ வெண்மை நிறமாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ வெண்மை நிறமாக இருக்குது பாருங்கள். தெரியுதுங்களா? இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், எவ்வளோ வெண்மை நிறமாக இருக்குது பாருங்கள். அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, இது தலையில் வந்து இந்த hair dye வந்து ஒட்டலை அப்படின்னு அடி முடி வேறு வேறையும் ஒட்டியிருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க எப்படி ஒட்டியிருக்கு பாருங்க.
உள்ள பாருங்க, ஒயிட்டாகவே இருக்கு பாருங்க.
நிறைய பார்த்தீங்கன்னா உள்ளே பாருங்க அப்படியே ஒயிட்டாகவே இருக்கு பாருங்க. அப்போ இந்த உள்ள இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த hair dye ஒட்டவே இல்லை. பார்த்தீங்கன்னா பாருங்க, தெரியுது? நல்லா தெரியுதுங்களா? நல்லா தெரியுதுங்களா? ஒட்டவே இல்லை பாருங்க, எதுவுமே ஒட்டலை, ரொம்ப நல்லா இருக்கு. இங்கே பாருங்க, பின்னாடி பாருங்க, தெரியுதுங்களா? தெரியுதுங்களா? பின்னாடி எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஒரு சிலதெல்லாம் ஒட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ தெரியுதுங்களா? ஒரு சிலதாக ஒட்டுதுன்னு சொல்லுவாங்க. இங்கே பாருங்க, ஒட்டவே இல்லை பாருங்க. hair dye ரொம்ப அருமையாக வந்திருக்கு. முடி பார்த்தீங்கன்னா நல்லா கருமையாக இருக்கு பாருங்க. எந்த இடத்துல பார்த்தாலும் கருமையாக இருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, இங்கே காமிக்கிறேன் பாருங்க, ரொம்ப ரொம்ப கருமையாக இருக்கு. சூப்பராக இருக்கு பாருங்க, அருமையாக இருக்கு. அப்போ சூப்பராக இருக்கு. தலைமுடி ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா கருமையாக இருக்கு. இதில் எந்த வெள்ளை முடியும் நீங்கள் ஒன்றை கூட பார்க்க முடியாது. ஒரே ஒரு வெள்ளை முடியை கூட பார்க்க முடியாது பாருங்க. தெரியுதுங்களா? தெரியுதுங்களா? பாருங்க, ஒரே ஒரு வெள்ளை முடி கூட நீங்கள் எங்கேயும் பார்க்க முடியாது. ரொம்ப அருமையாக இருக்குது. கண்டிப்பாக இந்த ட்ரையை நீங்கள் பயன்படுத்தலாம். அதுக்கான முழு பார்த்தீங்கன்னாக்கா வீடியோவும் நான் போட்டிருக்கோம், என்னென்ன மூலிகைகள் எப்படி பயன்படுத்துறதுன்னு. இங்கே மூஞ்சாறு பார்த்தீங்கன்னாக்கா ஐயாக்கு வெள்ளையாக இருக்குது. என்னென்னா ஐயா சேவிங் பண்ண போகிறார், அதனால் வெள்ளையாக இருக்குது, அதை அப்படியே விட்டார். மீதி பார்த்தீங்கன்னா நம்ம அழகாகவே பார்த்தீங்கன்னாக்கா முடிகெல்லாம் போட்டிருக்கோம்.
தாடி வளர்க்கணும்னா தாடிக்கும் போடலாம்.
இதை நீங்கள் ஒரு வேளை கேட்கலாம், நீங்கள் தாடிக்கு போடலாமா மீசைக்கு போடலாமா அப்படின்னா தாராளமாக போடலாம், எந்த சைடு எஃபெக்ட் இல்லை. நீங்கள் தாடிக்கு மீசைக்கு, நீங்கள் மீசைக்கு தாடிக்கு போடலாமான்னா தாராளமாக போடலாம். இதில் எந்த வகையான சைடு எஃபெக்ட்டும் கிடையாது, தாராளமாக போட்டுக்கலாம். சரிங்களா?
இயற்கையான hair dye பயன்படுத்துங்க. அதே மாதிரி எந்த பக்க விளைவுல ஆரோக்கியமாக வாழுங்க. சரிங்களா நேயர்களே, தலை ஃபுல்லாகவே பார்த்துருப்பீங்க, எவ்வளோ பல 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 பலன்னு இருக்குன்னு பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி கீழே பார்த்தீங்கன்னாக்கா அந்த வெள்ளை தாடி இருக்குது. ஏன்னா இது ஷோ பண்ணுறேன்னு சொல்லியிருக்கிறாரு, அதனால் இது விட்டுருக்குது,
இதுக்கு போட்டிருக்கலாம், அவர் சேவிங் பண்ணுறதுனால இது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாரு.
வேணாட்டார். இப்போ பார்த்தீங்கன்னா அவர் க்ளவுஸ் போட்டு போட்டார். ஆனால் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா சீப்பு வச்சு அந்த என்ன
டை போடுறதுக்காக ப்ரெஸ் இருக்குங்க, அதை வாங்கி யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கம்மியாக பிடிக்கும். இதே நீங்கள் ஆமாம், நீங்கள் கையில் போட்ட க்ளவுஸ் போட்டதுனால நீங்கள் அதிகமாக கலக்க வேண்டியதாக இருந்தது.
கம்மியாக பிடிக்கும். அப்போ இது நீங்கள் சொல்கிறத பார்த்தா ப்ரஷ் போட்டாக்க என் முடிக்கெல்லாம் ஒரு 7-8 முறை வருமா?
கிட்டத்தட்ட ஒரு கண்டிப்பாக வருங்க.
வரும்ல?
நான் வந்து கொஞ்சம் கெட்டியாக கலந்துக்கிட்டேங்க.
Okay okay.
சரிங்களா? கொஞ்சம் லூஸ் பண்ணி கலந்துட்டிங்கன்னா ப்ரெஷர் தர மாதிரி
இன்னும் சூப்பராக இருக்கும். அப்போ என் தலைக்கெல்லாம் போட்டாக்க ஒரு 7-8 முறை வரும் போல இருக்குது. இப்போ ஐயா நீங்கள் தலையெல்லாம் இப்போ நல்லா உங்களுக்கு இப்போ ஏதோ ஒன்று ஒன்று வெள்ள முடியா இருக்குது.
கண்டிப்பாக வரும்.
டை போட்டேன்னு சொன்னீங்க, போட்டு எவ்வளோ நாள் ஆச்சு? 60 நாள் 7 மாதம் 50 நாள் ஆச்சு.
நான் 50 நாள் ஆச்சுங்க போட்டு. வர முடி வெட்ட ஸ்டேஜ் வந்துருச்சு.
ஓ, திருப்பி
இன்னொரு 10 நாள் ஆகட்டும்னு சொல்லிட்டு அப்படியே விட்டு வச்சிருக்கேன்.
வெட்டிருக்கீங்க. இல்லைன்னா இது உங்களுடைய டை தான் நீங்கள் போட போகிறீங்க.
ஆமாம், எங்களுடைய டை தாங்க இது. நான் டை தான் யூஸ் பண்ணுறேன்.
இப்போ முத்துராஜ ஐயா நம்மளை விட்டு மறைஞ்சாலும் அவருடைய அந்த மருந்துகள் பார்த்தீங்கன்னா
அவருடைய நினைவுகள் மறந்தாலும் அவருடைய மருந்துகள் நம்மக்கிட்ட இருக்குதுங்க.
நம்மகிட்ட இருக்கு இல்லையா? பரவாயில்ல, அவர் கொடுக்குற எல்லா மருந்தும் ஒரு சிலர் நல்லா வேலை செய்யுது இல்லை,
அவர் இருந்தவர்லேயும் அவருக்கு கடவுளாக மதித்தாங்க, மதித்து நிறைய பேரை கும்பிட்டாங்க அவர் இருந்த வரலையும். இப்போவும் அவருடைய மருந்துனால நிறைய பேர் குணமாயிட்டு வந்ததுனால இந்த கடவுள் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு தான் வேண்டிகிட்டு இருக்காங்க அவருக்கு.
நல்லா இருக்குங்க. ஓகே, இன்றைக்கும் ஆண்டவர் தைலம் நல்லா போயிட்டு இருக்கு, இந்த சூதகிளை நல்லா போயிட்டு இருக்குது, ராமபாணம்
சூப்பராக இருக்குது. இதுலேயே ஆண்டவ தைலம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10 லட்சம் பேர் யூஸ் பண்ணிட்டாங்க. இன்னமும் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
அப்படியேங்கப்பா அன்னைக்கு அவர் போட்ட சளி பஸ்மம் சொன்னீங்க, அதெல்லாம் ரொம்ப நல்லா போயிட்டு இருக்கு.
ஆமாம், சளி அதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 1000 பேர் யூஸ் பண்ணிட்டாங்க.
ஏன் இருக்கே, உங்க முன்னாடியே மூலிகைகள் வச்சாச்சு, உங்க முன்னாடியே அந்த காம்பினேஷன் சொல்லியாச்சு, அது எப்படி பயன்படுத்துறதுன்னு சொல்லியாச்சு. அப்படி நீங்கள் பயன்படுத்துங்க. தேவைப்படுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஐயா சொன்ன மாதிரி எலுமிச்சை பழ சாறு அதில் ஒரு சில சொட்டுகள் விட்டீங்கன்னா ஓகே. அதுக்கப்புறம் டை போடுறதுக்கு முன்னாடி தலையில் எண்ணெய் இருந்தால் குளிச்சுட்டு தலையை நல்லா காய வச்சுட்டு அப்புறமா நீங்கள் டை போடுறது நல்லது. சரிங்களா? ஏன்னா எண்ணெய் பிசு பிசு போட இந்த டை போட வேண்டாம். எண்ணெய் இல்லாமல் நல்லா கழுவிட்டு தலையை அழைச்சிட்டு எண்ணெய் இல்லாமல் நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் டை போடுங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஐயாக்கெல்லாம் 2 மாதம் மேக்ஸிமம் வரும். உங்களுக்கும் 2 மாதம் வந்துச்சுன்னு சொன்னீங்களா?
2 மாதங்க. நான் பரவாயில்ல, முடி பாருங்கள், இதுலேயே வளர்ந்துரு.
ஐயா
2 மாதம் நான் வெஸ்டர்ன் ஸ்டேஜ் கரெக்டாக 2 மாதத்துக்கு ஒரு டைம் தான் வெட்டுவேன்.
ஆ ஆ
50 நாள் ஆகி போச்சுங்க. இன்னொரு 10 நாள் நான் வெட்டணுங்க.
ம்
அப்போயும் நான் பாருங்கள், என்ன கருப்பு ஆகலை பாருங்கள், வெள்ளை ஆகலை, அப்படியே தான் இருக்குது, கருப்பாக தான் இருக்குங்க.
அதுதான் யோசிக்கிறேன்.
நான் டை போக நான் அதிகமாக டை யூஸ் பண்ண ஒரு சாம்பிளுக்காக நம்ம வந்து நாமளே யூஸ் பண்ணலையே அப்படிக்காக தான் நம்ம யூஸ் பண்ணிட்டுருக்கேன்.
ஆனால் உங்கள் கையெல்லாம் கூட கருப்பாக இருக்குது,
கையில் அது கொஞ்சம் பட்டுருச்சு, அவர் போடும்போது க்ளவுஸில் பட்டுருச்சு, அவ்வளோதாங்க.
பட்டுருச்சு. சரி சரி. இது முழுக்க முழுக்க இயற்கையான ஹேர் டைன்றதுனால பக்க விளைவுகள் எதுனா இருக்குமா?
பக்கம் 100% பக்கம் கிடையாதுங்க.
ஒரு சிலர் என்னன்றாங்க, ஐயா இந்த தெனவெடுக்குது, சொரியுது, சரங்குது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எக்ஸிமா மாதிரி வந்துடுது அப்படின்றாங்க. அதெல்லாம் வருமா?
100% வந்து சித்தாங்க அதுங்க. சரிங்களா? இயற்கை மூலிகை உங்கள் முன்னாடி எல்லாமே காட்டினதுங்க. நான் மலைமுகமாக இல்லைங்க, எல்லாமே ஒரு உங்கள் முன்னாடி காட்டினதாங்க. என்ன அப்படின்னா அன்னபேதிக்கு பார்த்தீங்கன்னா சுத்தி செய்தது மட்டும்தான் நீங்கள் யூஸ் பண்ணணும்.
இதுதான் ஒரு சில சுத்தி பண்ணாம தெரியாது.
சரிங்களா? சுத்தி பண்ணாத யூஸ் பண்ணீங்கன்னா அதில் வந்து சைடு எஃபெக்ட் வருங்க உங்களுக்கு. சரிங்களா? தயவு செஞ்சு சொல்கிறேன், பக்கத்தில் இருக்கிற வைத்தியர்களை ஆலோசனை படி நீங்கள் செய்யுங்க.
இல்லைன்னா மருத்துவ ஆலோசனை செய்யலாம்.
நீங்களா ஆமாம், மருத்துவ ஆலோசனை படி நீங்கள் செய்யுங்க. நீங்களா முன் வந்து நீங்கள் செய்கிறதுக்கு முற்படாதீங்க.
ஏன்னா இருக்குல்லே, ரொம்ப அற்புதமான ஒரு வீடியோ தெளிவாக நம்ம போட்டோம். இனிமேல் hair dye வேணும் அப்படின்னு சொன்னாக்க கண்டிப்பாக வந்து நிறைய இடத்துல போய் தேட வேண்டாம். உங்களுக்கே வெளிப்படையாக நாங்கள் சொல்லியாச்சு, ரேஷியோ சொல்லியாச்சு. அந்த காம்பினேஷன் நீங்கள் செஞ்சு கண்டிப்பாகவே பயன்படுத்துங்க. அதே மாதிரி எல்லா பியூட்டி பார்லர், எல்லா அழகு நிலையம் இருக்குல்ல, எல்லா இடத்துலையும் அப்புறமா எல்லாருக்குமே இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா நாங்கள் வெளிப்படையாக நேச்சுரலாக காமிச்சிருக்கோம். ஏன்னா இருக்குல்லே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஒவ்வொரு வீட்டுக்கும் இந்த வீடியோ போய் சேர வேண்டிய வீடியோ. ஏன்னா எல்லார் வீட்லேயும் யாரோ ஒருத்தர் கண்டிப்பாக டை அடிக்கிறாங்க, அவங்களுக்கு இது பிரோஜனமாக இருக்குமே. ட்ரை பண்ணி பாருங்க. நிறைய இடத்துல ட்ரை பண்ணி பார்த்துருப்பீங்க, நிறைய இடத்துல ஒரு சில பக்க விளைவுகள் இருக்குன்னு சொல்றீங்க. இது பக்க விளைவுகள் இல்லாது தாராளமாக ட்ரை பண்ணி பாருங்க, சந்தோஷமா இருங்க. மீண்டும் மீண்டும் ஒரு அருமையான பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களுக்கு இருந்து விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சொன்னாரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம்.
வணக்கம்.